ஹல்லேலூயா. ஆண்டவர் உங்களை ஆசீர்வதிப்பாராக. உங்கள் வாழ்க்கை சிறப்பாய் செழிப்பாய் இருக்க விசேஷமாய் நான் ஜெபிக்கிற நண்பர்களே, இந்த நாட்களில் நீங்கள் இன்னும் அதிகமாக ஜெபிக்க வேண்டும். இந்த பவுலடிகளார் தெசலோனிக்கேயர் முதல் திருமுகத்திலே 5ஆம் அதிகாரம் 17ஆம் வசனத்தில் சொல்லப்படுவது உங்களுக்கு பரிச்சயமான வசனம் தான். இடைவிடாமல் இறைவனிடம் வேண்டுங்கள், இடைவிடாமல் ஜெபியுங்கள் என்று சொல்லப்படுகிறது. ஆகவே 24 மணி நேரமும் நம்முடைய சிந்தனையிலே ஜெப உணர்வு எழும்பிக் கொண்டே இருக்கட்டும். எந்த வேலை செய்தாலும், எந்த நபரோடு பேசிக்கொண்டிருந்தாலும், அந்த பேசுகின்ற விஷயம், செய்கின்ற விஷயம், பழகக்கூடிய நிலைகள், நாம் செய்யக்கூடிய வேலைகள் எல்லாம் ஜெப உணர்வோடு செய்யும் பொழுது ஆண்டவருடைய மாட்சிமை அதற்குள்ளே இறங்கும், ஆண்டவருடைய மகத்துவம் அதற்குள்ளே இறங்கும். அந்த செயல்கள் வெற்றியாக, அந்த செயல்கள் மகுடம் சூட்டக்கூடியவையாக மாறும். ஆகவே அன்பர்களே, இன்றைய காலகட்டம் ஒரு அவசரமான உலகம், அவசர அவசரமாக ஓடக்கூடிய உலகம், விஷயங்கள் எல்லாம் அவசரமாக செய்யக்கூடியது. ஒரு ஃபாஸ்ட் ஃபுட் காலம், டிஜிட்டல் காலமாக மாறிக்கொண்டிருக்கிற நேரத்தில் நிறைய வேலைகள் இருக்குது. ஆகவே முக்கியமான வேலைகளெல்லாம் முடிச்சுட்டு அப்புறம் ப்ரேயர் பண்ணிக்கலாம். சில சொல்லக்கூடிய விஷயம், சில பிரதானப்பட்ட விஷயங்கள் அதை முடிச்சு பிரதானப்பட்ட விஷயங்களில் ஒன்றாக ஜெபத்தையும் மாற்ற வேண்டும். என்றால் பிரதானப்பட்ட விஷயம் என்று நாம் நினைக்கக்கூடிய பலவற்றை முடித்த பிற்பாடு ஜெபிக்கலாம் என்று சொல்லப்போனால் ஜெபம் ஸ்கிப் செய்யப்படும். ஆகவே ஜெபம் நம்முடைய எல்லா விஷயங்களுக்கும் உறுதுணையாக, பாதுகாப்பாக, வெற்றி தரக்கூடியதாக இருக்கும். கானா ஒரு கல்யாண வீட்டுக்குள்ளே இயேசுவை அழைத்தார்கள். அப்படின்னா ஆண்டவரோடு ஒரு உறவு, ஆண்டவரோடு இருக்கின்ற உறவுக்கு பெயர் தான் ஜெபம். ஆகவே ஆண்டவரோடு இருக்கின்ற உறவிலே நாம் வளரும் பொழுது நமக்கு வெற்றி நிச்சயம். உங்கள் குடும்ப சூழ்நிலை எதுவாக இருக்கலாம், உங்கள் வருமான வழிகள் எதுவாக இருக்கலாம், உங்கள் பிள்ளைகள் நடந்து கொள்ளக்கூடிய விதம் எதுவாக இருக்கலாம், ஜெபத்தில் உறுதியாக இருங்கள். இடைவிடாமல் ஆண்டவரோடு ஒன்றித்திருங்கள். எல்லாவற்றிலும் ஆண்டவரோடு வெற்றியை தருவார், உங்களை ஆசீர்வதிப்பார். நிறைவாழ்வை நோக்கி நடத்தி இவ்வுலகிலும் மறு உலகிலும் உங்களை சிங்காசனத்திலே அமர வைப்பார். வாழ்த்துக்கள்.